நாளான்னைக்கு போலீஸ் எக்ஸாம் எழுத போறாங்க தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து. இந்த எக்ஸாமுக்கு அடிப்படையா எந்தெந்த விஷயம் எல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புதுசா எழுதுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பழசா எழுதுறவங்களும் ஆர்வ கோளாறுல சில தப்பெல்லாம் பண்ணுவாங்க. எதெல்லாம் பண்ணக்கூடாது எதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம் சென்டருக்கு நீங்க போறதுக்கு முன்னாடி இருந்து எக்ஸாம் சென்டருக்கு போனதுக்கு அப்புறம் வரைக்கும் எதெல்லாம் பண்ணக்கூடாது, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் எக்ஸாமுக்கு போற வரைக்கும் புதுசா எதையும் படிக்காதீங்க, பதட்டப்படாம இருங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். இவ்வளவு நாள் படிச்சிருக்கீங்க, அந்த படிச்சதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும், பதட்டப்படாதீங்க. அடுத்து எக்ஸாம் முடியிற வரைக்கும் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாதீங்க. இது அடிப்படையான விஷயம் தான். சார் இதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னா உடம்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரத்துல. அதனால இருக்கிற இந்த ரெண்டு நாளுக்கு எக்ஸாம் முடியிற வரைக்கும் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாதீங்க, அது சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அடுத்து ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்றதுக்காக சில பேர் தப்பா வழிகாட்டுவாங்க. படம் பாருங்க, நாளைக்கெல்லாம் கூட படிக்கிறத விட்டுட்டு படம் பாருங்க, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு கேளுங்க, இல்லைன்னா கேம் விளையாடுங்க அப்படியெல்லாம் சொல்லி தப்பா வழிகாட்டுவாங்க. இதெல்லாம் பண்றதுனால எக்ஸாம் சென்டருக்குள்ள உட்காந்து நீங்க கடைசியா பார்த்த படம், கடைசியா கேட்ட பாட்டு, கடைசியா விளையாடின கேம், இதுதான் மைண்ட்ல ஓடும். அது மாதிரி தப்பா யாருன்னா வழிகாட்டினா அதை ஏத்துக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் படிச்சதை ரிவிஷன் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா எதுவும் இல்லாம அமைதியா இருங்க. அடுத்து எக்ஸாமுக்கு போற அன்னைக்கு கண்டிப்பா மொபைல் எடுத்துட்டு போகாதீங்க. காரணம் என்னன்னா எக்ஸாம் சென்டர்ல மொபைல் வைக்கிற மாதிரி சில வாய்ப்பு இருக்கிற மாதிரியான சென்டர் இருக்கும், மொபைல் வைக்கிறதுக்கான இடம் இல்லாத மாதிரியான சென்டர் இருக்கும். அவங்க வந்துட்டு பக்கத்துல ஏதாவது கடைகளில் கொடுத்துருவாங்க, எங்கன்னா தெரிஞ்ச இடத்துல கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மைண்ட் ஃபுல்லா அந்த மொபைல்லே இருக்கும். மொபைல் எங்க கொடுக்கணும், மொபைல் கொடுத்துட்டு வந்தோமே அது வந்துட்டு சேஃபா இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு. அதனால தயவு செஞ்சு எக்ஸாம் போறப்போ மொபைல் எடுத்துட்டு போகாதீங்க. அடுத்து எக்ஸாம் சென்டருக்கு உள்ள போற வரைக்குமே கடைசி டைம் வரைக்கும் படிச்சுக்கினே இருப்பாங்க. அவங்கள பார்த்து பயப்படாதீங்க. அவங்க எல்லாம் திடீர்னு ஒரு பத்து நாளா ஒரு மாசமா அது மாதிரி படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆர்வ கோளாறுல அவங்க என்ன பண்றேன்னு தெரியாம எக்ஸாம் சென்டருக்கு உள்ள போற வரைக்கும் கடைசி வரைக்கும் படிப்பாங்க. அவங்களால எந்த விதத்திலையும் எக்ஸாம்ல வந்துட்டு ரிசல்ட் எதுவும் பாதிக்காது. அவங்கள பார்த்து தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அடுத்து நீங்க எக்ஸாம் சென்டருக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் சூப்பர்வைசர் கிட்டயோ இல்லைன்னா உங்க பக்கத்துல யாருக்கிட்ட உட்காரவங்க கிட்டயோ டென்ஷன் ஆகாதீங்க. காரணம் எக்ஸாம் சூப்பர்வைசர் கூடவும் உங்க பக்கத்துல உட்காரவங்க கூட இருந்துதான் கிட்டத்தட்ட நீங்க ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தை கடக்க போறீங்க. அதனால அவங்க கிட்ட எல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க. எதுவா இருந்தாலும் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அமைதியா இருங்க. அடுத்து பக்கத்துல எல்லாம் பார்த்து எழுதாதீங்க தயவு செஞ்சு. இது வந்துட்டு பொது தேர்வு இல்ல, போட்டி தேர்வு. அவங்க வர்றவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது, அவங்க படிச்சாங்களா படிக்கலான்னு தெரியாது. நீங்களே ஒரு கேள்வி ஆன்சர் பண்ண கூட சரியா பண்ணிருப்பீங்க. அவங்கள பார்த்து எழுதி தப்பா ஆறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். அதனால பக்கத்துல எல்லாம் பார்த்து எழுதாதீங்க. அடுத்த வீடியோல எதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி.